மாட்டேன். சரி. லலலலா, லலலா, லலலா.
ஆஹா,
கட்டுனங்கட்டுனங்கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
ஜக்கம்மா ஜக்கம்மா நீ சொல்லம்மா,
நான் கொண்ட வாளுக்கு பேரண்டம்மா.
அட நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா?
தாயத்தை மாத்துமா விதிய போடுமா, இவளை தூக்கி போட்டு மிதியுமா. கட்டுன கட்டுன கோட்டை
அட கட்டி காக்க காவல் இல்ல. அட சுத்துனே சுத்துனே பூமியெல்லாம் இங்க சுத்துனே சுத்தத்தை பார்க்கவில்லை.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல கை வச்சான் கில்லாடியே. என்னைய பிடிக்கலையா?
அங்க இருந்து வந்தாரு அந்த ஆள் பாட்டுக்கு.
ஆண்டி ஆண்டி
இடிச்சாரு.
ஆண்டியா
ஆடு.
சார் போயிடா. என்னடா வாலிம வைவேன், இல்லைன்னா என்னை வீட்டுக்கு கூட அனுப்பிட்டு காசை கொடுவேன் போறேன்.
ஏய் யோ, என்ன சொன்ன?
போட்டு என்னை சித்திரவர்த்தி என்னை எதுக்கு கூப்பிட்டு இல்லை.
யோ, என்ன சொன்ன?
இரடி பிரயத்தனை முண்டை இங்கே மைசெட்டு அக்கனை மாதிரி இருக்கு, நீ வேற
லூசு முண்டை, கம்முனேரியா. ஆளை பாருங்க ஆளை. என்னையா அந்த ஆள் பாட்டுக்கு வந்து கட்டிப்பிடிக்கிறாரு, பாட்டு படிக்கிறாரு.
நல்லா கேளுங்க.
என்ன அறிவு சொல்.
கோத்தாங்கம்மான்னு கேளு.
ஓ தப்.
வாலிம்.
நல்லா கேளு கேளு.
ஏய் போய் என்ன வேணா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாடி.
யோ, ஓத்த குண்டமேனே, என்ன
அந்த ஒரு மசுறு தெரியும் குண்டமையன் இதில் இருக்கா அதில் இருக்கா. இப்போ பேங்கில் ஒரு 10 லட்சம் கடை இருக்கு, என்ன பண்ண போற?
எல்லாத்துலயும் தான் இருக்க.
நோத்தா விட்டு நக்க போறியா? போக முடியும்.
ஏ முண்டை, ரொம்ப பேசாத.
டான்ஸை போட சொன்னா என்கிட்ட கலை கத்தால வளர்க்குறவங்க போல மாதிரி இருக்கு.
பப்புனா போட சொன்னா என்கிட்ட பட்டத்தால என்ன போட்டிருக்காங்க பாரியா.
ஏ பப்புன்னு உள்ளவா, என் பூனை பார்க்குறியா?
ஏய் கிழிச்சிரு அப்படியே 4 மணி போயா சும்மா.
உங்க ஆத்தா கிழிச்சா தாண்டி டெய்லர் தைக்க முடியும். சடுப்பு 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 சடுப்பு
நீ அதுக்கு தேவை சலுப்பு சலுப்பு காலில் மிதிச்சுதான் இந்த தேவை, வேற கிளா ஆக மாட்டேன்.
மாமா உங்களை பார்க்க அப்படியே சிம்மராசி இருமா, உங்களை பார்க்க அப்படியே சிம்மராசி படத்துல வர சரத்குமார் மாதிரியே இருக்கிய.
செலப்பு. இவ இவ
செத்தடா நீ.
இதா
டானிக்க வைக்கிறவன் போல மாதிரி இருப்பா.
ஏ என்ன டானிக்கையா?
என்ன ஒன்க்கு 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 சரியா ஒன்னுக்கு இருக்க தெரியாது.
என்ன டானிக்க? கருமம் பிடிச்சவங்கள வந்து சேர்ந்துருக்காங்க பாரு. அந்த
ஒன்னுக்கு ஒன்னுக்கு இருக்க சொல்லி கொடுத்தே நான் தான். ஓடுற ஓட்டில் உன் கப்ளிங்கு கிழக்க
சரிங்க, எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். கப்ளிங்னா என்ன, ஓசுனா என்ன?
உள்ளவா பெட்டு படம் அனுப்பிவிடுறேன்.
உள்ள வந்தாலும் நீ சொல்ல, உள்ள வந்தா ஏ இரியா, இத்தனை பேத்துக்கு முன்னாடியே கிளிக்கம்ல.
மாமா அச்சடி அச்சடி எதான்.
உள்ள வந்து என்னத்த பண்ண போறாரு?
ஓயே ஓயே ஓயே
ஏய் சொல்லியா, கேட்டது சொல்லியா.
என்ன சொல்ல சொல்ற?
கப்ளிங்னா என்ன, ஓசுனா என்ன சொல்லு.
அது தெரியாம ரெண்டு உள்ள வந்த வந்த பத்தியா ஓசு கிடக்கான்னு லைட் அடிச்சு பார்க்க போறாரு.
கிளம்பிட்டாங்க.
மொத அங்க எல்லாத்துக்கும் இருக்குதான்னு வர குடுத்து கொடுத்து எல்லாம் உள்ள போய் கிடக்குறியா? கம்முனிரியா.
உங்களை நீங்க டான்ஸ் சொல்லும் போது நான் அப்படியே பயந்தேன்.
என்னன்னு பயந்த
உனக்கு நான் பயப்படுறேன்.
பயந்தது மாதிரி தெரியலையே.
ஏன்னா உன் தேன்றாட்டுக்கு நான் அடிமை.
யா
உன் தேன்றாட்டு, உன் செவரொட்டி, உன் இளங்குடி, டூ கரையாம்புத்து, டூ சிமெண்ட் மூடை.
நீ வாயில தாயா சொல்லிட்டு போற, வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
கமான் ப்ரோ. என்னாச்சு புரோக்கள்? சி புரோக்கள், புரோக்கள் என்றால் புரோ என்றால் ஒன்று. இதில் ஏதாவது செய்யறியா? உனக்கு செய்வன வைக்கவா?
தலையப்ப தலையா.
ஏன் கோத்தாயா முடிய துற கொண்டியா?
ஏ ஓத்தா என்ன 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 நீ சொல்ற?
என்ன என்ன சொல்ற? மூஞ்சில சவரொட்டி வைக்க.
மூஞ்சில சவரட்டு.
ஏ ஆள் பிடிக்கும் போது புச்சுக்கு புச்சுக்குன்னு இருக்காடா.
வாயும் கையை
ஆனா இன்னைக்கு நல்லா சாப்பிடுவேன்.
காக்கா வழி வந்தது மாதிரி
நான் நல்லா பிணைஞ்சு விட்டுருவேன். அப்புறம்
கிழிச்சு. யோ வாயில சொல்ற.
உன் சிமெண்ட் முடிய பொத்து விட்டுருவேன்.
அது ஏற்கனவே பொத்துதான் கிடக்கு, நீ போ.
நீ என்ன செஞ்சு விடுவ? ஏய் ஏய், என்னை கட்டி பிடிச்சேன்னா நாட நடத்துக்கு உன்னை போடுவேன், 200 ரூவா சேர்த்துருவேன்.
நீ என்ன செஞ்சு போடுவ? கட்டி பிடிச்சாதான் நாடகமாயா?
கட்டி பிடிங்க மேடம். வர்ற ஒம்பளை ஊரா ஒவ்வொரு ஒம்பளையும் இந்த தண்டி இந்த தண்டி வர்ற ஆளுங்க.
அதுதான் தொழிலா?
நீ எதுக்குடா அப்படி சுயநல விழுந்துருக்கியா?
பத்தலையா? ஏயா
என்ன செஞ்சிருவ?
நீ என்ன செஞ்சிருவ?
உடனே செஞ்சிருவேன்.
அதுதான் நடக்காதுன்னு சொல்றேன்.
நடக்க வேணாம், அதுக்கு படுக்கணும்.
அதான் பூதியா போச்சு. யோ இங்க வாயா.
ஓயே ஓயே,
லூசு பிடிச்சுக்கிச்சு, லூசு பிடிச்சுக்கிச்சு.
ஏய் இரியா, லூசு தாயா, சரியான மெண்டலியா? பப்பனை கூட்டாங்க மெண்டலை கூட்டி வந்திருக்கீங்க.
எனக்கு லூசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இரியா, படுக்கணும்னு சொன்னேன். முத அங்க வேலை செய்ய இருக்குதான்னு பாரு. அதே கடல் உள்வாங்கி போய் கிடக்குது. நீ என்னத்துக்கு படுக்க கூப்பிடுற?
நான் இப்போ டெய்லி மாத்திரை ஓட்டுக்குருவேன்.
சே மாத்திரை பண்றாள், எனக்கு வேணாமியா.
சுகர் மேடம் எனக்கு.
சுகரா
வா வாடா வாடா தங்கம். களிமணி, இந்த காராச்சேவு எவ்வளோடா?
கிலோ 30 ரூபாண்ணே.
அப்போ ஏற்கனவே வாங்கி தின்றுப்பேன் போலடா, எனக்கு வேணாம்டா.
சல்லி சல்லி. ஆமா.
இங்க இருக்க ஆம்பளையில பூரா பார், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்டங்கருவை மண்ணுளி ஆண்கொண்டா சொரட்ட பாம்பு அப்படி கந்திரும். ஏதாவது செய்யறாங்க வேற ரொம்ப படுத்துறியா? இல்லை கலட்டிட்டு வாங்கடா போவான்.
அண்ணே மைக் செட்
ஊரான ஊருக்குள்ள ஓ வீட்டுல பூரா வந்த உள்ள காசுக்காக லோனு வாங்கி புருஷன் கட்ட முடியாம தவிக்கிறாண்டி. அடி பொன்னமராதி பக்கம் வாடிய உள்ள நம்ம மனப்பாற போய் வருவான் தன்னால.
பாடு.
பொன்னமராதி போய் வாடிய உள்ள நம்ம மனப்பாற போய் வருவான் தன்னால.
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
அரே பையா,
சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்.
ஓ எம்மதமும் சம்மதம், நாம் அனைவரும் ஒன்று பாய்.
என்ன
கொண்டே வருவேன். சரி ஊதுவத்தி போடுறதுன்னு சரி, குச்சியை எங்கே சொரிய பார்க்குறேன்.
ரோட்டையில தான் சொல்லுவேன்.
Madam madam, aunty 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 aunty. அந்த பத்தியா உனக்கு மட்டும் சேர்த்து போக போடுறேன்னு ஒரு நாள் படுக்க பார்க்குறேன். ஏய் அரே அரே பையா,
ஹலோ சலாம்.
கெட்டப்ப கலப்பை கலைக்க பாக்குறியா? எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓட்டு வந்திருக்காப்ல.
எந்த விதம் போட்டாலும் களைச்சி விட்டானியா? நான் கங்கிட்ட சுட்டே வருவேன்டா.
என்னடா
குத்தி போடுவேன். வேலை செய்ய விடாம ஆக்கி போடுவேன். உன்னை ஊசியை கொண்டு வந்து ஊசி. வாமா, நீயாவது வாமா, நல்ல பிள்ளையா இருக்க தாயி. இதை எங்கன்னு சொல்லுங்க.
ஓ வாயில சொல்லு.
கஜா போடா, நீ என்ன கட்ட போட்டு வந்தாலும் உன் பல்லு மயிரை மாத்து போ. இது என்ன கட்ட? டேய் போடா.
ஏப்பா
என்னமோ என்று தெரியவில்லை, அதிகாலையில் இவர் வீட்டிலிருந்து கிளம்பும் போது குடும்ப சூழ்நிலை காரணமாக இரவு நேரத்தில் நாடகம் செல்லும் போது அதிர்ச்சியிலே மரணமுற்றார் இவர்.
என்ன வாயில புகை விடுறாப்புல?
இப்ப கங்கு விழுந்து வெதர்ல விழுகணும். ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, அந்த எலிப்பைய தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா, ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நான் தொட்டா மட்டும்.
அது மாத்திரம் அத்தி எத்த தண்டி. ஏய் ஏய் என்ன பண்றீங்க?
ஏமா நீ ஊரை உள்ள கீரை போடுமா, வா ரிவர்ஸ் கீரை போட்டு விடுமா.
முகரையில ரெண்டு முகரையில எங்கிட்ட ஏன் பிடிச்சிட்டு வந்தீங்க?
ஏய் அவன் நீ கூறக்காரன் ட்ரைனிங் எடுத்திருக்கேன்.
ஏய் அது பார்த்தாலே
அரே பையா கப்ளிங் கொயா
கப்ளிங் கிடைக்குமா?
ஏய் கப்பலிங்கன்னா என்னையா?
கப்ளிங்கண்டா ஓசு கேக்குதுல அந்த பொண்ணு. அது சொல்ல வேணாமா? கப்ளிங்கண்டா என்னன்னு தெரியாம தெரியுது, பாவம் தெரியாது.
தெரியும் ப்ரோ. அரே அச்சா கயா
அரே அச்சா புழுத்தாங்க. அரே பொண்ணு வா, கப்ளிங்கண்டா என்னன்னு தெரியுமா?
அது என்னங்க?
கப்ளிங்கண்டா
அது என்னங்க?
எவனாவது கேளுங்கடா வந்தது யாருன்னு.
யாருப்பா வந்தது?
வந்தது யாரு?
என்னப்பா மூஞ்சூர்
வந்தது யாரு? மூஞ்சுரா?
பிள்ளையோட மூஞ்சூரா.
பிள்ளையாரோட மூஞ்சுரா? கப்பலிங்கண்டா போடா போடா.
என்னங்க? ஏங்க இங்க வாங்களே, எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க.
ஐயோ, கப்பலிங்கண்டா என்னன்னு தெரியாம இருக்கியா?
நான் தெரியாது, என்னன்னே தெரியாது.
கப்பலிங்கண்டா
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம்.
கலைமணி, இதெல்லாம் வாத்தியாருக்கு படிச்சிருக்க. அவன் மண்டையை கொண்டு போய் எதுக்குள்ள விடுறான்? மண்டை வர்றதாண்டா, மண்டை போறாதுடா, மண்டை வர்றதுடா.
இப்ப தாண்டா ஆங்கிள் பொசிஷன் பாக்கிறேன், அப்ப தாண்டா ரீப்பர் அடிப்பேன்.
அப்ப நீ ரீப்பர் வை போனி, நான் அரைகிறேன். தலையில ரெண்டு மரம்.
சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம். ஏ நீயும் செய்ய மாட்டேங்கிற, அவரையும் செய்ய விட மாட்டேங்கிற.
பொம்பளை வந்தாலும் கிட்டத்துல விட மாட்டேன். நல்ல பொம்பளை வந்திருக்கா. அதுல புது பிள்ளை நல்லா அழகா உன் மனசுக்கு நல்லா இருப்பதாயி. ஆனா எந்த பொம்பளை வந்தாலும் கிட்டத்துல விட மாட்டேன். நான் கிட்டத்துல விட மாட்டேன்.
அரே பிரபு மகதா
அப்ப வாயில விட்டாங்க.
விடுடா அண்ணே, நான் சட்டையை முடிச்சு நெஞ்சு முடிய சேர்த்து பிடிச்சி, நெஞ்சு முடிய சேர்த்து பிடிச்சிருக்க கொண்டே வருவேன்.
நெஞ்சு முடியோட விட்டேன்னு பேர் என்ன, நெஞ்சு முடியோட விட்டேன்னு வர்றா.
இவ யார் அந்த பிள்ளை தனியாவே இருக்காளே என்ன?
அந்த பிள்ளை நல்ல மகராசி.
ஏங்க நான் நிக்கிறது நின்னுட்டு தான் இருக்கேன். ஆனா நீங்க ரெண்டு பேருமே செய்றீங்களா? ஆம்பளை ஆம்பளை செஞ்சா ஒரு வேளை விளங்காதியா?
இது
சேர்ந்து செய்யுங்கயா.
பொம்பளைய சேர்ந்து செஞ்சா தாயா விளங்கு.
சோதனை ஓட்டம், சோதனை ஓட்டம். ஆம்பளை ஆம்பளையும் சேர்த்துக்கிடுவான்.
சீச்சி அது நல்லா.
ஓன்ட்ட வரும்போது நாங்கள் ஹெவியாக காங்கிரட்டு போடுவோம்.
ஏய் காங்கார் படம் தாங்க ஒண்ணுமே.
ஏன் அது மாத்திர ஒத்துக்கிறோமா?
அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா?
பொட்டு வைக்கிறாரு. பொட்டு வச்ச தங்க கூட உண்டு. ஏ உன்னை நினைக்கும் போது எனக்கு அப்படியே பொத்து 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 பொத்துன்னு இருக்கு. நானா கூட குத்திக்கிட்டு கூட செத்து போயிடலாம்டா. என்னடா ஒரு ஆள்.
ஏ பூமி பாவமியா நீயா குத்தி
நல்ல பூமி பாவமா, பூமி பாவமா இல்ல பொண்ணுக்கு பாவமான்ற.
ஏய்
ஏய் நான் என்ன சொல்ல வந்தேன்?
என்ன சொல்ல வர்ற?
இப்படி அழகான வெளியே போயிட்டு நெத்தி அளவு எடுக்கிறானே, நெத்தி அளவு எடுக்கிறா அப்படின்ற இப்படின்ற என்னடா கையில கேட்கிற போடா.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
எப்பா அந்த நாடகம் பேசுற இளைஞர்கள் எனக்கு சம்பளத்தை கொடுங்க, நான் போறேன் கூட. இவன் எதுக்கு வேணாம். இவன்
மிஸ்டர் கதா கதா லதா ஐ பிரபு.
பஞ்சவர்ண பச்சை கிளி, பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை கிளி,
பச்சை கிளி பச்சை கிளி,
முழுசா பாரு, முழுசா பாரு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
கலைமணி இந்த பிள்ளை பையன்
இந்த பிள்ளை ஒரு கலைமணியா?
என் பேர் கலைமணி.
பஞ்சவர்ண பச்சை கிளி கலைமணியா.
வாய் என்னையா அதுக்கு வாசிப்பீங்களா? கலைமணின்னு சொன்னா என்ன வார்த்தை சொல்ற?
என்னதுண்ணே
என்ன சொல்ல வந்த? வேற கட் பண்ணி விட்டுருவேன் பாத்துக்க. அது ஏற்கனவே உள்ள போய் கிடக்குது.
கட் பண்றது பண்ற, கொண்டு போய் உப்பு கொண்டு போட்டு நல்லா வறுத்து வறுத்து சாப்பிட, இல்லாட்டி ஊரு இல்லை ஊரை ஓட தொடு தொடு நக்கிக்க.
சீ, நாய் கூட நோந்து பார்க்காது, நாய் கூட நோந்து பார்க்காது. அங்க இருக்கான்னு பாரியா. மிளகா செஞ்ச மிளகா பிஞ்ச சைஸ்ல இருக்குமா?
ஐயா தெரியல, ஐயா ஐயா இருக்கிறது தெரியல.
புளியங்கட்ட சைஸ்ல இருக்குமா? என்னையா இருக்கு?
காணாமா?
நீ பிடிச்சி பாக்குறியா?
ஆளை பாரு, புடிச்சு பார்க்கவே அங்க ஒண்ணும் இல்லை. இதுல வேற புடிச்சு வேற பார்க்க சொல்லிட்டு இருக்கிற.
பஞ்சு பண்ண பாஸ்கல மாமனுக்கு நீ புட்ஸ் புட்ஸ் புட்ஸ். பஞ்சவர்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ புச்ச கிளி.
பச்சை கிளி
நசுங்குச்சியா.
அந்த மூடியை தூக்கிட்டு போ. அதுல மேலே வச்சீங்கன்னா புண்ணு ஆறிடுமா.
குடிக்கிறது குடிக்கிறது ஏன்டா புடிச்சுக்கிட்டு பிதுக்குற?
கட்டிட contract, mixer machine, vibrator, lift வசதி, காங்கிரீட் உள்ளூரிலும் வெளியூரிலும் போட்டு தரப்படும். வடசேரி கார்ணாம்பட்டி காரணாம்பட்டி தான் போட்டிருக்கேனே. காரணாம்பட்டி கரூர் மாவட்டம் உரிமையாளர் பி முருகேசன் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ஒரு சிப்ப அரிசி கொடுத்துருக்காங்க. நன்றி அண்ணே முருகேசனே, நன்றி நன்றி அண்ணே.
நான் படிக்கக்குள்ளே வந்துட்டியா?
மர மிஷின் தோட்டம் காடு மற்றும் எல்லா வகையான இடத்திற்கும் மரங்களை மிஷின்கள் மூலம் அறுத்து தரப்படும். தென்னை மரம், பனை மரம் மற்றும் அனைத்து மரங்களும் அறுத்து தரப்படும். கல்வார்பட்டி மர மிஷின் STS உரிமையாளர் ஆர் சத்திவேலு அண்ணன் அவர்கள் 200 ரூபா அம்பளி கொடுத்துருக்காங்க.
உரிமையாளர் ஆர் சத்திவேலன்.
நன்றி அண்ணன்.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் மைக் சவுண்டு ஏற்றுப்பா. மைக் ஹலோ ஹலோ, கொஞ்சம் கிண்ணர் ஏற்று.
ஏ கிண்ணரா?
கிண்ணர் இல்லை மயிறு இன்னர்,
ஹலோ ஹலோ, கொஞ்சம் லெஃப்டாங்கு.
இது வேறு லெப்டாக்கா? இன்னர் எகோ ஊப்பர்
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஊம்பர்.
ஏ
ஊப்பர்னே.
ஊம்பரா? எது ஏற்ற மாட்டாங்க? இந்தப்பா என்னமோ கூப்பிட்றாங்க.
Selvakumar welding works.
Selvakumar welding workshop குமாரவாடியை சேர்ந்த அன்பு உறவு சார்பாக 201. நன்றி அண்ணே.
இந்த நல்ல நாடகத்தை உங்களுக்கு வழங்குவது மீனாட்சிபுரத்தை சேர்ந்த MPM Rockers இளைஞர்கள் சார்பாக இந்த நாடகத்தை வழங்குகிறார்கள். எனக்கு 2000 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். 2000 ரூபாய் நீ வச்சுக்கப்ப செலவுக்கு.
வாங்கிட்டு வாண்ணே, காலையில் உளுந்த வடை வாங்க வேணும்டா. ஐயோ ஐயோ கொண்டு விட ப்ரோ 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 இழுத்து போட்டுறாங்க ப்ரோ. அவன் காய்க்குள்ள சதையை வச்சு திருறேன். உங்கள் பாடிக்கு நாங்கள்லாம் இல்லை ப்ரோ, ப்ளீஸ்.
காரியாவட்டியா?
உனக்கு யாகமெல்லாம் காரியா
காரியாவட்டிலேருந்து யாராவது 250 கிலோமீட்டர் வர முடியுமா? என்ன மிஸ்டர் மசூர் ப்ரோ,
ஏன் காரியாவட்டிலேருந்து 250 கிலோமீட்டர் நம்ம வரலையா? நம்ம வந்திருக்கோம். என்ன ஊரை சொன்னாரே மறந்துட்டேனே.
போயிட்டு வா. எப்படி உழவு ஓட்டு வரான்?
டிராக்டர் ரமேஷ் எப்படி உழவு ஓட்டுவார்? அவர் எனக்கு 300 ரூபா.
ஆஹா
இது உழவு இல்லை, இது சட்டி கலப்பை. டேய்
5 கலப்பை கொய்ய கலப்பை எல்லாமே உன்ட்ட இருக்கு. உழுக கூப்பிட்றவங்க எல்லாரும் கூப்பிட்டுக்கோங்க. இன்னொரு 300 ரூபா விடு.
சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஒத்த ரூபா தாரே ஒரு ஒன்று பக்கத்து தாரே ஒத்துக்கிட்டு வாடி உடம்ப போவா.
இந்தா போடே. ஏ ஏ ஏ ஏ காப்பல் போடே.
வாங்க கருத்தலி முண்டை, என்ன எதுக்கு போட்டு குத்துனீங்க மிஸ்டர்?
உன்னைய போட்டு குத்துனா தானே கேள்வி முல்ல கேட்பாரு முல்ல. அந்த பிள்ளை அந்த குத்து குத்துறோம்னா ஆறு அவங்க அண்ணன் தம்பி வந்துருப்பாங்க, அருவா எடுத்து ஒத்தையில மறப்பாங்க நம்மள. இது எதுக்கு வம்பா? நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு இல்லை. நமக்கு
புல்லு கட்டும் தூக்கிக்கிட்டு போறவன் போல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏத்தி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறண்டி தன்னந்தோ போல என கண்டுக்காம போறீங்க நீ எந்த வாக்கு போடு. தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னா.
தானே நானே நானே. ஏ ஏ ஏ
என்ன சொன்னான்னு தெரியுமா?
என்னங்க அப்படின்னா? ஏங்க அடிக்க ஒருக்கா ஒரு கப்ளிங்கிறாரு, அதை கேட்டேன்னு சொல்லல. இப்படின்னா என்ன?
அப்படின்ட்டு அரை அடிதான் இருக்கான்.
ஏ என்னையா மொகரே பாரு, மொகரே இடிச்சு போட.
என்னம்மா என்ன சொன்ன?
என்ன அது யாரடி இருக்குது?
ரெண்டு பேரும் நிக்கிற கேப்ப அரை அடிதான் இருக்கு.
அப்படி தெளிவா சொல்லியா?
உனக்கு அரை அடி வேணுமா ஒரு அடி வேணுமான்னு கேட்குறியான்.
முத காடி இருக்கான்னு கேளு. காடி இருக்கான்னு கேளியா?
பட்டையில போய் நிமித்துட்டு வரட்டா?
அங்க இருக்காது நிமித்துறது.
ஒரு ஒன்று டிராக்டர் ரமேஷ் சிறந்த முறையில் நல்லா உழவு ஓட்டுவார். டிராக்டர் ரமேஷ் காட்டில் ஓட்டுவியா வீட்டில் ஓட்டுவியா? டிராக்டர்லேயும் ஓட்டுவ, வீட்டில் லேது லேது.
பகல்ல காட்டுல ஓட்டுவார், இரவுல வீட்டுல. ஐயா இந்த உனக்கு ஒரு 200 ரூபா சேர்த்து தர்றேன், நீ
போய் உழு.
செத்த பேசாம
போய் உழுதுட்டு வா சாமி.
ஏ உழுகுறதுல நல்லா உழுவாருன்னா என்னமே புரியலையே ப்ரோ. எதுவும் தார் ரோட்டில் போட்டு உழுவியா என்ன? ஆஹ வேணாம், காசை கழிச்சு கொடுத்துருக்கேன் வெட்டிடுறான்.
எனக்கு வேணாமே, எனக்கு வேணாம்.
ஏய் ஏர்புடிக்க கையில் இடை முடிக்க நீர் வயல் போல அங்கே நினைவு.
டப்பா டப்பா போடு.
ஏர்புடிக்க இடபடிக்க அட நீர் வயல் போல் அங்கே நிலவிருக்க.
ஏன் அப்படி காஞ்ச மரம் கம்பளம் வந்த மாதிரி
பனைமரம் ஏறுறாம்மா, பனைமரம் ஏறுறா.
அப்படி பனை மரமா நானு?
பனைமரமா நினைக்கிறேன் உன்னைய.
பனை மரத்துல ஏற சொல்லியா?
நீ எவ்வளவு வலுவலுன்னு தென்னை மரம் மாதிரி இருக்க.
நான் எப்படி எல்லாம் இருக்கிறேன்.
ஐயோ ஏ அந்த பிள்ளையா தாடா வருது, வர்றதாவது விடுறா.
இல்லைங்க, எப்படியெல்லாம் இருக்கிறேன்.
உன்னைய நான் சுகம் காண விட மாட்டேன் மிஸ்டர் சூம்ப மண்டை.
ஏய் ஓய்.